Hi, hello, வணக்கம் tamilvoxcinema நேயர்கள், நான் உங்க vijay தயா.
hi, hello, வணக்கம் tamilvoxcinema நேயர்கள். நான் உங்க ரோஷினி.
இன்னைக்கு இந்த ஷோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலிவுட் சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா சினிமாவோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ நாங்க உங்களுக்கு சொல்ல போறோம்.
கிசு கிசு.
சோ வாங்க முதலாவது செய்தி என்னன்றதை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்தி பார்த்தோம்னா, நம்ம பிரின்சஸ் சமந்தா அவங்களுடைய செய்தி தான். என்ன செய்தி உங்களுக்கு தெரியுமா தயா?
ஆஹ் அவங்களோட கொழுந்தனாருக்கு இப்போ எக்ஸ் கொழுந்தனாருக்கு இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, அதுவா?
ஆஹ் இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னொரு செய்தி வைரலாகி வந்துட்டு இருக்குது நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் தளத்துல, எல்லா தளத்துலயுமே.
அவங்க சுற்றுலா போனது தானே துபாய்க்கு,
யார் கூட போயிருக்காங்க அதுதான் செய்தியே.
the rumoured boyfriend Raj Nidimoru.
போனது கூட பிரச்சனை இல்ல, போனதுல என்னென்ன பண்ணிருக்காங்க, போட்டோலாம் எடுத்துலாம் அப்லோட் வேற பண்ணிட்டு வராங்க. இதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா இவங்க எல்லாம் ஃபேன்ஸா இல்ல சிபிஐயானே எனக்கு டவுட் வருது. ஏன் அப்படின்னா ரஷ்மிகா மந்தனா vijay தேவரகொண்டா கூட போனா கூட கண்ணாடியில வந்து vijay தேவரகொண்டா தெரியுறாங்க, ரெண்டு பேர் லொகேஷனும் ஒரே மாதிரி இருக்கு, அங்க ரெட் பிளாக் இருந்தது, பின்னாடி பீச் இருந்ததுன்னா இப்ப கூட பர்த்டேக்கு செலிப்ரேட் பண்ணப்போ இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து கலப்புனாங்க. இதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமந்தா துபாயில எடுத்த போட்டோல அந்த கூலிங் கிளாஸ்ல ஒரு ஆள் தெரியுது, அந்த ஆள் வந்து அந்த ரூமர்ட் பாய் ஃப்ரெண்ட் தான் அப்படின்னு சொல்லி கலப்பிருக்காங்க. சோ சீக்கிரம் இவங்க கல்யாண செய்தி வரும்ன்ற
வரும்ன்றாங்க, ஆனா தெரியல. நம்ம காத்திருந்து தான் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு சமந்தா மேம் தான் ஏதாவது சொல்லணும் நம்மளுக்கு நியூஸ்.
ஓகே, சோ அது என்ன அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ ரெண்டாவது செய்தி என்னன்னா, ஆக்சுவலா ஜூன் மந்த்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாரோட பர்த்டே இருக்கும். உனக்கு யாருதுன்னு தெரியுமா?
நம்மளுடைய தளபதி vijay அவருடைய பர்த்டே தான்.
எஸ், அவரோட செய்தி என்ன?
அவருடைய செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, அவருடைய mersal மூவி வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க. எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
கேரளா.
கேரளால மட்டும் ஏன் ரிலீஸ் பண்றாங்க? நம்ம தமிழ்நாட்டுல வந்து ரிலீஸ் பண்றது பத்தி எதுவுமே வந்து விஷயம் எதுவுமே வந்து சொல்லல. அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரும்னு நினைக்கிறீங்களா என்ன?
சோ கேரளா தளபதி ஃபேன்ஸ்க்கு கொண்டாட்டமா இருக்கு. இங்க சச்சின் ரீ ரிலீஸ்க்கு கூட மக்கள்லாம் வந்து சூப்பரா கொண்டாடி ஆடி பாடினாங்க. அதுக்கப்புறம் mersal தான் வரப்போகுதுன்னு வந்து சொன்னாங்க. பட் அபிஷியலா அது இன்னும் சொல்லலையோ.
இன்னும் சொல்லல. கேரளால வந்து ஜூன் டுவெண்ட்டி அன்னைக்கு வந்து இந்த மூவியை ரிலீஸ் பண்றாங்க சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம vijay சாருடைய பர்த்டே ஜூன் டுவெண்ட்டி டூ அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது ஃபேன்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன சர்ப்ரைஸா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஏதாவது இப்போதைக்கு அவர் வந்து அரசியல் கட்சியில தான் இருக்காரு. சோ அத பத்தி ஏதாவது வெளியிடுவாரா, இல்லைன்னா அந்த ஜனநாயகன் பத்தி, இது ரெண்டாதான் இருக்கும்.
அதுதான் இருக்கும் ஃபேன்ஸ் நினைக்கிறாங்க. என்னன்னு தெரியல, வந்தாதான் தெரியும் நம்மளுக்குமே.
ஓகே, பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். சோ மூணாவதா என்ன அப்படின்னா, நீங்க தக் லைஃப் படம் தியேட்டர்ல போய் பாத்தீங்களே, எப்படி இருந்துச்சு?
அதை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
No comments, simply waste.
Okay, so இப்ப என்ன அப்படின்னா ஒருத்தங்க வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, ஒருத்தங்க இல்ல பல பேர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் வந்து பேட் ரிவ்யூ கொடுக்கறதுனால தான் ஒரு மூவி வந்து ஃபிளாப் ஆகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுவுமே ஒரு பக்கம் கரெக்ட் தான். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்மளுடைய ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் மாதிரி வந்து யாருமே வந்து ரிவ்யூ கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இது இல்லாம நிறைய பேர் வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து ரிவ்யூ கொடுத்துட்டும் வந்துட்டு இருக்கிறாங்கன்றாங்க. ஆனா நம்மளுடைய ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து காசே வாங்காம வந்து ரிவ்யூ கொடுக்குறாராம். அது இல்லாம இது எல்லாத்தையுமே தாண்டி கங்குவா படம், தக் லைஃப் படம், இது எல்லாமே வந்து பெரிய பட்ஜெட் மூவி வேற சொல்லிட்டு வந்தாங்க இன்னொரு பக்கம். ஆனா இந்த மூவிலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து காசு எடுக்கல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மூவியோடைய விமர்சனம் வந்துச்சுன்னா இந்த மூவி அந்த அளவுக்கு நல்லா இல்ல போல, நம்ம ஓடிடில பாத்துக்கலாம், அந்த மைண்ட் செட்க்கு இப்ப மாறிட்டு இருக்காங்க.
ம் ஓகே,
அதுல பார்த்தோம்னா நம்மளுடைய ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து இந்த மாதிரி ரிவ்யூ எல்லாம் வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தெரியல, அவர் மாதிரி வந்து யாரும் ரிவ்யூ கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ இணையதளத்துல.
இது யாரு சொன்னாங்க அப்படின்னா போஃப்தா தனஞ்சயன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அவர் வந்து காசு வாங்காம தான் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க, எனக்கு ரிவ்யூலயே நல்லா காசு வருது, நான் ஏன்டா ரிவ்யூக்கு காசு வாங்கணும் அப்படின்னு வந்து பஞ்ச் போட்டிருக்காராம் ப்ளூ சட்டை. உம் அடுத்த செய்தி என்ன தெரியுமா? சோ kayadulohar டிராகன் படம்க்கு அப்புறமா ஒரு மோஸ்ட் வாண்டட் கியூட் ஹீரோயினா வந்து ஃபேன்ஸ் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டாரோட படத்துக்கு சைனிங்க்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும், நம்மளுடைய சிவகார்த்திகேயன் சார் கூட தானே நடிக்க போறதா வந்து பேச்சுவார்த்தைகள் வருது.
ஆமா, அது கூட இன்னொரு ஹீரோயினும் இருக்காங்க. சிவகார்த்திகேயன் அந்த படத்துல இருக்காங்கன்னா அந்த இன்னொரு ஹீரோயின் ஆல்ரெடி ஒரு படத்துல வந்து பேர் பண்ணிட்டாங்க.
இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவி வந்து யார் டைரக்ட் பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு?
எஸ், தெரியும், வெங்கட் பிரபு.
யாரு?
ஆக்சுவலா இவரோட மூவி டைட்டில்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும். மங்காத்தா, வெங்கட் பிரபு கேம், பிரியாணி, வெங்கட் பிரபு, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைப்பாங்க. மாநாடு கூட வெங்கட் பிரபு லூப் அந்த மாதிரி ஏதோ வச்சிருந்தாங்க. சோ இப்படி வந்து விதவிதமா யூனிக் டைட்டில்ஸ் வைக்கிறதுல இப்போ வந்து கல்யாணி பிரியதர்ஷன் அண்ட் kayadulohar கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னா சிவகார்த்திகேயன் கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம்ட் அவர் இருக்கிறார் இந்த படத்துல. ரெண்டு கதாநாயகி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இந்த அப்டேட் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு. ஒரு கோட் மூவியோடைய ஒரு ஒரு ஷோல வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே, சோ சிவகார்த்திகேயனோட லைனப்ஸ் பாத்தீங்கன்னா மதராசி, பராசக்தி, இப்போ வெங்கட் பிரபுவோட. அடடா, பாப்போம்.
ஹிட்டா கொடுத்துட்டு வர போறாரு போல நம்மளுடைய சிவகார்த்திகேயன் சார் அவர்கள். அடுத்து பார்ப்போம்.
சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா பிடிஎஸ் ஃபேன்ஸ்க்கு ஒரு குஷியான செய்தி. என்னது அது?
நம்மளுடைய ஆர்எம்மே சரி விமே சரி அவங்களுடைய டூ இயர்ஸ் ஆன மிலிட்ரி சர்வீஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க பேக்.
பண்டிகையை கொண்டாடுங்கடே.
எஸ், அண்ட் ஃபேன்ஸ் எல்லாமே மிக உற்சாகமா இருக்காங்க. அண்ட் இவங்க இவங்களோட இணையதளத்துல வந்து அந்த பூங்கொத்தோட இருக்கிற போட்டோஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடடா டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுமே பூக்கள்லாம் கொடுத்து வரவேற்றிருக்காங்க இவங்கள.
நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய ravimohan வந்து இப்போ மூவிஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ண போறதா வந்து சொல்லியிருந்தாரு. இது பத்தி இல்லாம இன்னொரு விஷயமே இருக்கு இதுல.
எஸ், அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான், ரூமர்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இப்போ சேனல் சேனலா போய் பயங்கரமா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க இன்டர்வியூக்கு ஒரு டிமாண்ட் கெஸ்டாவே இருக்காங்கன்றது சொல்லலாமா?
கண்டிப்பாக.
சோ அதுல வந்து அவங்க ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, நான் கர்ப்பமாக இல்லை.
ஐயோ, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா அண்ணாச்சி கர் கர்ப் இல்ல பாம் கர்ப்பம். உங்களுக்கு பம் வராதா?
ஏன் அதை சொன்னாங்க?
ஏன் சொன்னாங்கன்னா, அவங்களுடைய ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதாவது அவங்க வந்து கர்ப்பமா இருக்கிற மாதிரி நின்னுட்டு போட்டோ எடுத்த மாதிரி. ஆனா அது வந்து எதுக்காக எடுத்தாங்கன்னு தெரியுமா? அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வராங்க புதுசா, அன்றும் இன்றும் சொல்லிட்டு அவங்களுடைய சாங்கோடைய ப்ராஜெக்ட்.
ஓகே,
அதனாலதான் வந்து அவங்க அந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஸ்டொமக்ல நின்னுட்டு இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்தாங்க. ஆனா ஃபேன்ஸுமே இருக்கட்டும், அவங்களுடைய எதிராளியுமே இருக்கட்டும், எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அடிக்கடி நியூஸ்ல வந்துட்டே இருக்காங்களே ரெண்டு பேரும். உம்
அவங்களே வந்து வரக்கூடாதுன்னு நினைச்சாலுமே நம்மளுடைய தமிழக மக்களுமே சரி, யாருமே வந்து சும்மா விட மாட்றாங்க. யார் என்ன நினைச்சாலும் எனக்கு பரவாயில்ல, நான் நானா தான் இருக்கிறேன் சொல்லிட்டு keneeshaa அவர்கள் வந்து இன்டர்வியூல எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இன்னுமே. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, அகண்டா டூ மூவியோடைய டீசர் நேற்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
So the god of masses Nandamuri பாலகிருஷ்ணாவோட birthday நேத்து. அந்த பிறந்த நாள் சார்பா தான் வந்து இந்த டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அகண்டா ஒன் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ரிலீஸ் ஆச்சு. அண்ட் ஓரளவுக்கு நல்ல கலெக்ஷனை வந்து பெற்றுச்சு. இந்த படத்தோட இயக்குனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா போயப்பட்டி ஸ்ரீனு. இப்ப அகண்டா டூ டீசர்ல வந்து ஒரு மேட்டர் இருக்கு.
என்ன மேட்டர் பார்த்தோம்னா, நம்மளுடைய நந்தமுரி பாலகிருஷ்ணா அவர்கள் வந்து திரிசூலம் வச்சு வந்து சுத்தி சுத்தி வந்து அடிக்கிற மாதிரியுமே, அது இல்லாம அவர் கால் வந்து ஸ்னோ மேல வைக்கிற போது அந்த ஸ்னோ எல்லாமே பறக்கிற மாதிரியுமே சீன்ஸ்லாம் அதுல இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவி வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாவுமே இருக்கும்னு இந்த டீசரை பார்த்தே தெரியுது. ஃபேன்ஸ் எல்லாருமே வேற செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க இந்த டீசர் பார்த்துக்கிட்டு.
ஸோ என்ன அப்படின்னா, தெலுங்கு மூவினாலே வந்து ஃபைட் சீன் பத்தி நம்ம பேசுவோம். இதுல கால் இப்படி வச்சோன்னே பனி பறக்கிறதா இருக்கட்டும், த்ரிஷலா இப்படி போனோம்னா அது சுத்தி சுத்தி எல்லாரையும் வெட்டி அந்த ரத்தம் தெறிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அடடா மாசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ படமும் இப்படி ஹிட் ஆகி ஃபேன்ஸ் கொண்டாடுவாங்களா?
கண்டிப்பா கொண்டாடுவாங்க. ஏன்னா நம்மளுடைய அகண்டா ஒன்னே வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில அகண்டா டூ ரிலீஸ் ஆன உடனே வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய மாசான படமாவும் இந்த படம் இருக்கும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ரிலீஸ் வேற பண்ண போறாங்க இந்த மூவியே.
ஸோ எஸ், இத்துடன் சினிமா செய்திகள் வந்து முடிவடைந்தது. ஸோ எங்க கிட்ட இருக்கிற எல்லா நியூஸுமே வந்து நாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம். அண்ட் கோலிவுட் கிசு கிசு இதே மாதிரி டெய்லி வந்து கோலிவுட் மட்டும் இல்லாம டாலிவுட், பாலிவுட்னு சினிமால என்னெல்லாம் வந்து செய்திகள் இருக்கோ அதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். See you in the next video. Until then, it's bye from Vijay Daya.
And Roshini.